ஹலோ குட்டீஸ், குட் மார்னிங். பியூட்டிஃபுல்லான இது பாருங்களேன், வின்டர் ஸ்வீட். இதில் என்ன தெரியுமா, இப்போ கொஞ்சம் இந்த வீடியோ வந்து ரெயின் லில்லி சேலும் கொஞ்சம் இதுவும் தான் பார்க்க போகிறோம், இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும். இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அஸ் யூஷுவல் பேர் ஊர் பின்கோடோட வாங்க. அட்ரஸ் வந்தால் தான் நான் வந்து ரிப்ளை பண்ணுவேன். தயவுசெய்து அட்ரஸோட கொடுங்க. வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லாம் சேல் போஸ்ட் போடுவேன். இதுதான் இன்ஸ்ட்ரக்ஷன். சரி வாங்க. இது பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான இங்கே பாருங்களேன், இந்த அழகி இப்படி ட்விஸ்ட் ஆகி வராங்க. ஒரு பூ ட்விஸ்ட் ஆகி வந்தால் சரி ஏதோ வந்திருக்குன்னு நினைக்கலாம். இங்கே பாருங்களேன், இது இது இந்த மாதிரி ஃபாஸ்ட்டு மல்டிப்ளேயர். மொட்டு பாருங்கள் எப்படி ஊசி போல் எப்படி வருதுன்னு. இது ஆல்வேஸ் அவைலபிள். நம்ம எப்படி மற்ற ரெயின் லில்லியெல்லாம் சிலது ஆல்வேஸ் அவைலபிள் சொல்கிறோம். வின்டர் ஸ்வீட் ஓகேவா, இது அவைலபிள் தங்குங்களா. பியூட்டிஃபுல். இவங்க எப்படி இருக்காங்க பா, செம க்யூட் உண்மையிலேயே ரொம்ப அழகாக இருக்குது. ப்ராடாக மொட்டுக்கள் பாருங்கள் நிறைய. இந்த வீக் மேபி இது சேல் கொடுப்போம். இது ஒரு பியூட்டிஃபுல் வெரைட்டி. மல்டிபிள் பெட்டலாக பூக்கும். இந்த தடவை என்னமோ அந்த மாதிரி செமி இதாக வந்து பூத்துருக்காங்க. ஸோ வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் சேல் போஸ்ட் போடும்போது பார்த்துட்டு வாங்குங்க தங்கங்களா. வாவ், பிராங்க் ஷாம்பூலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஷார்ப் ஷார்ப் எட்ஜஸோட சொர்க்கியோ, சிஹெச்ஓஆர் கேஇடபிள்யூ, சொர்க்கியோ ஒரு கொர்க்கியோ, அதே மாதிரி இல்லை பிராங்க் ஷாம்பூ ஒரு பாட் ஃபுல் பிராங்க் ஷாம்பூ வந்து இன்னொன்று இருக்குது. ஏன்னா பூக்கிறதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நிறைய பேர் ஆஃபர் போட்டப்போ கேட்டீங்க. இப்போ பிராங்க் ஷாம்பூ அவைலபிளாக இருக்குது. கம்யூனிட்டி போஸ்ட்டில் நம்மளோட ப்ரைஸஸ் போட்டிருக்கோம், பார்த்துருங்க. பேசிக் வெரைட்டிலே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து சில பேர் பாத்வேக்காக வேணும் சிஸ்டர், ஃபைவ் ஹண்ட்ரட் பல்ப்ஸ் கொடுங்க, தௌசண்ட் பல்ப்ஸ் கொடுங்கன்னு சொல்லிட்டு மொத்தமாகலாம் வந்து வாங்குறாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அந்த மாதிரி மொத்தமாக வாங்கும்போது பார்த்திங்கன்னா அடுத்து நம்ம நிறைய பேர்த்துக்கு கொடுக்க முடியாம போது மல்டிப்ளை ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுறோம். ஸோ பிம் சம்பு இருபது ரூபா மட்டும்தான் நம்மளோட இதில். பிம் சம்பு ஒன்லி டுவெண்ட்டி ருபீஸ். இவங்க ஃப்ளவிசிமா, மாலி இவங்கெல்லாம் பல்பு பார்த்தீங்கன்னா பை நேச்சரே ஸ்மாலாக தான் இருப்பாங்க. பிங்க் வேலண்டைன் சீடு, நம்ம சிட்டினாக்கு அடுத்து இவங்க தான் சீடு கொடுக்குறதுல பெரிய ஆள். பிங்க் வேலண்டைன்லாம் டுவெண்ட்டி ருபீஸ் தான். நான் சேலு ப்ரைஸோடு தான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் பிங்க் வேலண்டைன் எவ்வளோ சிஸ்டர் அப்படி வந்து கேட்டிங்கன்னா ஐம்பது ரூபான்னு சொல்லுவேன் நான். நம்மளோட கிராண்டி ஃப்ளோரா பாருங்கள், வேறு லெவல் பியூட்டி இல்லை கிராண்டி ஃப்ளோரா. கிராண்டி ஃப்ளோராலாம் பதினஞ்சு ரூபாப்பா, பெரிய பல்பாக இருக்கும். நம்ம மாலை முப்பது ரூபாய், தேர்ட்டி ருபீஸ். மாலையெல்லாம் தேர்ட்டி ருபீஸ் தான். இதோட பல்பும் பார்த்தீங்கன்னா பை நேச்சர் ஸ்மாலாக தான் இருக்கும். ஸோ அதை அக்ரி பண்ணுறவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். Beautiful twin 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 நம்மளோட மிடாஸ் டச் வாசமாக இருக்குமே. ஆக்சுவலி வாசமாக இருக்கிற ரெயின் லில்லிஸ்னு ஒரு நாலஞ்சு வரிசைப்படுத்துறதுல இது இல்லாத நிறைய பூக்களுமே நீங்கள் வீட்டில் வச்சு வளர்க்குறதுல ஸ்மெல் பண்ணி பாருங்கள், ஆல்மோஸ்ட் சேம் இதுதான் வருது பார்த்தீங்கன்னா. இது வந்து பியூட்டிஃபுல் மிடாஸ் டச் பாருங்கள். இது ஒன்று ஒன்றுலையும் ரெண்டு ரெண்டு ஸ்டாக் வருதுங்க. இங்கே பாருங்களேன், ஸ்டாக் பாருங்கள், இங்கே ரெண்டு, இதில் எல்லாமே ட்வின் ட்வின்னாக வந்திருக்காங்க. இவங்க யார்? மிஸ்டி. யா பியூட்டிஃபுல் மிஸ்டி.
Misty one or two bulbs வந்து நம்ம கொடுக்கலாம். அழகுமா மிஸ்டி, உண்மையிலே ரொம்ப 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 அழகு. எட்ஜஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ஷார்ப்பாக வருது. இடையில ஒரு கோடு. மிஸ்டி டிஃப்ரெண்ட்டான ஒரு பியூட்டிஃபுல் ஒரு வெரைட்டி. மிஸ்டி லேபிள் ரொம்ப முக்கியம். அப்போ தான் நீங்களே உங்கள் மேலே கான்ஃபிடெண்ட்டாக இருக்க முடியும். இல்லை அந்த வெரைட்டி தான் இதுதான் அப்படின்னா சீதோஷ நிலைக்கு மாதிரி மாற்றி மாற்றி பூக்கும்போது இது அதுவோ அது இதுவோன்னு சொல்லி எல்லாருக்குமே அந்த சந்தேகம் வரும். நம்மளுக்கே வச்சு வளர்க்குறவங்களுக்கே என்னடா போன தடவை இப்படி பூத்துச்சு, இந்த தடவை ஓகே அது இயற்கையில் அப்படி இருக்குது அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். இது சாசி பிங்க். சாசி பிங்க் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட்டிவ் பெட்டல்ஸில் வந்து அந்த டாட் வரும் பார்த்தீங்கன்னா, தெரியுதுங்களா? சாசி இப்போ எவ்வளோ அழகாக இதை ஃபோட்டோ பிடிச்சி சாசி பிங்க்குன்னு சொல்லி நான் வந்து லேபிள் பண்ணலாம். சோம்பேறித்தனமாக இருந்துட்டு சாசி பிங்க் சேல் கொடுக்க போகும்போது ஆ வீடியோவில் தான் அந்த இமேஜ் இருக்கும், என்கிட்ட இமேஜ் இல்லையே அப்படின்னு சொல்லுவேன் நான். என்னைக்கு தான் அந்த பழக்கம் மாறப்போதோ தெரில. அவ்வளோ பூத்து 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 காமிச்சிட்டு ரொம்ப ஆச்சரியம். பல்பு இருக்குது, பூ பூத்துருக்கு, எல்லாமே இருக்குது, ஆனால் இமேஜை ஃபோட்டோ பிடிச்சி வைக்கிறது இல்லை. இங்கே பாருங்கள், சில இடங்கள்ல என்னோட தங்கங்களை பார்த்தீங்கன்னா ஃபோட்டோவுக்கு மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுற இடத்துலலாம் வாங்கிட்டு அவ்வளோ புலம்புறாங்க. ஐயோ சிஸ்டர் லிஸ்ட்டு ஒரு பக்கம் இருக்குது, ஃபோட்டோ ஒரு பக்கம் இருக்குது, லிஸ்ட்டுக்கும் ஃபோட்டோக்கும் சம்மந்தமே இல்லாமல் தெரியாமல் வாங்கிட்டோமே சிஸ்டர் அப்படின்னு. நம்ம என்னடான்னா பல்பையும் வச்சு இதை வச்சு ஃபோட்டோ பிடிக்கிறதுல வீக்காக இருக்கும். இருங்க இதை ஃபோட்டோ பிடிச்சிடலாமா இன்றைக்கி? சாசி பிங்க் இருங்க வாரேன், இப்படியே வச்சுக்குவோம். ஆ ஃபோட்டோ பிடிச்சிருவோம், லேபிள் பண்ண மறந்துடுவோம் பாருங்கள். இருங்க, எஸ் சாசி பிங்க் கூட நீங்கள் ஆர்டர் போட்டுக்கிறவங்க போட்டுக்கலாம்ப்பா. சாசி பிங்கோட ப்ரைஸ் வந்து one twenty. Sassy pink mother bulb பூத்துருக்கிறது, இதோட ப்ரைஸ் வந்து ஒன் டுவெண்ட்டி. பியூட்டிஃபுல் கரக்கட்டு. இது கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பல்புக்கு மேலே நம்மள்ட்ட இருக்கும். ஒரு தொட்டியிலே பார்த்தீங்கன்னா இரநூறு இரநூத்தம்பது பல்பு இருக்கும். ஃபுல்லாக மொட்டு பூத்துட்ருக்கு. பூத்துருக்கிறது அப்படி அப்படியே எடுத்தோம் கொடுப்போம். கரலக்கட்டையாட்டம் அப்படி இருக்குது. இங்கே பாருங்கள், கல்லூர் இந்த மாதிரி அவ்வளோ நல்லா இருப்பாங்க இவங்க. சீடு செம்மையாக கொடுப்பாங்கப்பா, இவ்வளோ அழகாக சீட் கொடுப்பாங்க. கற்கட்டும் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி ருபீஸ். இது இந்த வாரம் நான் சொல்கிற ரேட்டு. மேபி இது ஹண்ட்ரடும் ஆகலாம், ஒன் டுவெண்ட்டி ஆகலாம். ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் ஆர்டர்ஸ் என்கிட்ட செக் பண்ணிவிட்டு அது பண்ணுங்கள். இந்த மாதிரி இந்த வீடியோவில் இவ்வளோ சொன்னீங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி வந்து கேட்டால் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கரெக்டு வீடியோவில் செவன்ட்டி சொன்னீங்க சிஸ்டர் கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த வாரத்தில் எடுத்து நம்ம டெய்லி கொடுக்கும்போது கொடுக்க அப்புறம் ஆரஞ்சில் என்ன க்யூட்டாக இருக்குன்னு நான் க்யூட் பாருங்களேன். இது வந்து சீடு போட்டு வளர்க்க பொறுமையாக இருக்கவங்க நிறைய சீட் போட்டு இதை வளர்க்கலாம். சொன்னேன் இல்லையா, இந்த ஒரு தொட்டியில் ஹோய் சுற்றி போடு சுற்றி போடு சுற்றி போடு, எனக்கே கண்ணு வைக்கிறேன், மூணு நாலு பாட் ஃபுல்லாக இருக்கே அப்படின்னு சொல்லி. கரெக்டு ஆரஞ்சு கலரில் என்ன அழகாக இருக்குது பாருங்களேன். பாருங்களேன், ஆ அதில் ஒரு பிங்க்கு டிஞ்ச் வேறு வந்திருக்கு பாருங்கள். கரெக்டு செம்ம சூப்பர் இல்லை.
பியூட்டிஃபுல்ப்பா, சே ரொம்ப அழகாக இருக்குது. டொராண்டுட் டொராண்டுட் சியாம் இண்டோ மாதிரி டக்குன்னு தெரியுதான்னு பார்த்தா அப்புறமா லேபிள் பார்ப்பேன்னு பார்த்தா டொராண்டுட் தான் உள்ளே குத்தி வச்சுருக்கேன் பாருங்கள். லேபிள் ரொம்ப முக்கியம் தங்கங்களா. இது என்னவா இருக்கும்? இது என்னது? இருங்க பார்த்து சொல்கிறேன். நோபல் கோல்டு என்ன பியூட்டிஃபுல் பாருங்கள். இதெல்லாமே இந்த கலெக்ஷனுக்கு ஃபஸ்ட்டு கலெக்ட் பண்ணுறோன்னு கலெக்ட் பண்ணுறவங்க சூப்பராக பண்ணலாம். ரெட்டு அழகாக அப்படி. இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ரெட் ஷேடோவா, அதுவும் பார்த்தீங்கன்னா ரெட் ஷேடோ அவ்வளோ அழகாக இருக்கும். ரெண்டு காம்பினேஷன் பக்கத்தில் வச்சு ஒரே மாதிரி இருக்கும். இதெல்லாம் மதர் பல்பே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் தான் நோபல் கோல்டு. டி சிக்ஸ் இந்த வாரம் ஃபுல்லாக பூத்துட்டே இருக்குப்பா. ஃபோட்டோ தான் பிடிக்கல நம்ம. இங்கே பாரு பூத்து சீட்ஸ் வந்து வந்து டி சிக்ஸ் எப்படி இருக்குது? பியூட்டிஃபுல்லாக டி சிக்ஸ். டே ஃபோட்டோ பிடிக்கணும்டா இருங்கடா. ராட்டி சொன்னேன் தெரியுமா, ஆறு மாதத்துக்கு மேலே இருக்கும் வாங்கி வச்சது. ஐயோ எங்கே இருக்குன்னு தெரியலையே தெரியலையேன்னு சொல்லிட்டு இங்கே இருக்குது பாருங்க. இப்போ தான் ஒரே ஒரு முடி எந்திரிச்சு வந்துட்டுருக்கு. சில பேர்லாம் லெமனு இந்த எல்லோ இந்த வெரைட்டியை வாங்கிட்டு உள்ளதுக்கு எல்லோலாம் ஃபைவ் பல்ப்ஸ் நான் சீட் போட்டு வளர்த்தேன். அந்த பல்ப்ஸ் வந்து ஃப்ரீ கொடுத்துட்ருக்கேன்ல. எனக்கு என்னென்னா சிஸ்டர் ஒரு வாரம் ஆச்சு இன்னும் ஸ்ப்ரவுட் ஆகலை சிஸ்டர். நான் நினைப்பேன் ரொம்ப கஷ்டம் லாங் வே போகிறது அவங்களாம் அப்படின்னு. ஏன்னா அவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணிடுறோம். ஸ்ப்ரவுட் ஆகலை ஸ்ப்ரவுட் ஆகலை ஸ்ப்ரவுட் ஆகலைன்னா ரெயின் லில்லியில் அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருக்கும். அதை நம்ம கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். வச்சோடனே முளைச்செல்லாம் வந்துடாது. ஸோ இது வந்து சில வெரைட்டி வச்சு இலை கூட வராமல் பூ வரும்னு வச்சுக்கோங்களேன். அதனால் அந்த பேசிக் வெரைட்டியில் வரல வரலன்னு சொல்லி இருக்கிறது தயவுசெய்து கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ரேட்டி இங்கே பாருங்கள், இங்கே இருக்குது உள்ளுக்குள்ள இருக்க வரும் நம்பிக்கை. பூவாக மொட்டா கூட அப்படியே கூட வரும்ன்ற நம்பிக்கை. பட் இந்த வெரைட்டி நம்மளுக்கு வேணும், அவ்வளோதான். ஸ்ட்ராங் ஹார்ட் எவ்வளோ அழகாக பூக்கும் தெரியுமா. பூத்தக்கப்புறம் நான் முடிஞ்சால் வீடியோ பண்ணுறேன். என்ன வெரைட்டி இது? முடிஞ்சால் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கப்பா. What variety is this? நல்லா காமிக்கிறேன். இலையெல்லாம் பட்டை பட்டையாக இருக்குது பாருங்கள். இலையெல்லாம் பட்டை பட்டையாக இருக்குது. சீட்ஸு சூப்பராக கொடுக்குது. What variety is this சொல்லுங்கள். பியூட்டிஃபுல் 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 ஒன்ப்பா. அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் இருக்க லேபிளை ஃபோக்கஸ் பண்ணாதீங்க, no use. Part one part டூவாக போட்டுக்கலாமா? ஆ வா, சிங்கப்பூர் ஸ்லிம். சிங்கப்பூரோட நேஷ்னல் அந்த ஃப்ளாக் பார்த்தீங்கன்னா ரெட்டாக அப்படி தான் இருக்கும். நல்ல பேர் வச்சுருக்காங்க. அதுமாதிரி காங்ஸி அப்படின்னாக்கா ரெட்டுன்னு அர்த்தம் சைனீஸில். காங்ஸி அப்படிங்கிறது காங்ஸி ஃபேச்சாய் சைனீஸ் நியூ இயர் சொல்லுவாங்க. இப்படி அழகாக இருக்கு பாருங்க. நோங் சம்பு என் தங்கங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது பேர்த்துக்கு கொடுத்துருப்பேன் நோங் சம்பு. அதுவும் எப்படி வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி ஆஃபரில் ஆறு ஏழு பல்பு வச்சு கொடுத்தேன் நான். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நேரம் தமிழ்ச்சி GARDEN நடக்கும். அதுக்கு eight nine seven double three eight five eight eight four WhatsApp நம்பரில் வந்து பேர் ஒரு பின்கோடோட அட்ரஸ் கொடுத்துட்டு குறும்பு பண்ணாமல் இருந்தால் அது கண்டிப்பாக ஒர்த்தாக வேல்யூபிளாக நீங்கள் கொடுக்குற காசுக்கு நீங்கள் வந்து பியூட்டிஃபுல்லாக வந்து இந்த ரெயின் லில்லிஸை வாங்கிக்கலாம்.
இங்க பாருங்க. என்ன குறும்பு என்னன்னு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பார்க்குறவங்களும் தெரியும். இப்படியெல்லாம் இருப்பாங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இருக்காங்களே. வாக்யூன்னு ஒரு வெரைட்டி இருக்குது தெரியுமா? புதுசாக உள்ள வெரைட்டி, லாஸ்ட் இயர் இது பண்ணது. அந்த வாக்யூக்கு இதுக்கும் என்னப்பா இது சொல்லுங்கள். இந்த ஃப்ளாரோட அந்த பெட்டல் ஸ்ட்ரக்சர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பா நாங் சம்பு நம்ம நெக்ஸ்ட் இயர் தான் கொடுப்போம் இனிமேல். இது ஆஃபரில் வாங்கின எல்லாருக்குமே செம்ம ஹாப்பி. ரொம்ப கப் ஷேப்பில் இப்படி வரும் தெரியுமா? டேய் இவங்களா, இவங்க பேர் என்ன? ரெட் ஜாய். கலரை பார்த்தீங்களா எப்படி மாறி இருக்குன்னு. என் தங்கங்கள் என்ன பண்ணாங்க, ஒரு நாள் இந்த மாதிரி வெளுத்து போயிருக்குது, இது எப்படி இருக்குது பாருங்கன்னு ஸ்டேட்டஸில் போட்டுட்டு என் வாய்ஸ் மெசேஜ் கேட்கல போல் ஸ்கிப் பண்ணிவிட்டு இதை வந்து பார்த்துட்டு செம்ம காம்பினேஷன் சிஸ்டர் வேறு லெவலில் இருக்குது நினச்சிட்டு, இந்த அடிக்ஷன் தானடா போட்டு நம்மளை இவ்வளோ பாடுபடுத்துது, ஏன்டா அப்படி ரியாலிட்டியை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களேடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அடிக்ஷனில் என்ன பண்ணுறோம், பேரை மட்டும் அப்படியே ஒரு பேரை மட்டும் இதுன்னு சொல்லி அதுனா அது வேணும் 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 கலெக்ஷனில் வேணும் வேணும். ஏன்னா நானும் அப்படி கலெக்ட் பண்ணவ தான். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் கண்ணை திறந்து முழிச்சு பார்த்து, இல்லை அழகாக இருந்தால் மட்டும் போதும் இந்த பேருக்காக, இல்லைன்னா வந்து இவங்ககிட்ட இருக்குது அவங்ககிட்ட இருக்குது அது ஒரு கூட்டம் இருக்குது, அதனால் வாங்கி வச்சுக்கணும். காசு யார் அவங்களா போடுறாங்க, நம்ம தானே போடுறோம். அதனால் கொஞ்சம் விழிச்சுக்கோங்க. உங்ககிட்ட வந்து வாங்க முடியும், இது இருக்கணும்னு நினச்சி அழகாக இருந்தால் வாங்குங்க. ஏன்னா ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா நான்லாம் நிறைய ஃபீல் பண்ணியிருக்கேன். ச ஒரே மாதிரி இருக்குது அந்த இதுக்குள்ளே வாங்கி வாங்கி ச்சே அதுக்கு பேசிக் சிட்ரினா என்ன க்யூட்டாக இருக்குது. நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நான் ஃபீல் பண்ணியிருக்கேங்க அதை. இது எட்டர்னல் ஃப்ளேம், நம்ப முடியுதா? நம்பி தான் ஆகணும், அவ்வளோ க்யூட் இது. எட்டர்னல் ஃப்ளேம் பியூட்டிஃபுல் வெரைட்டிப்பா. எட்டர்னல் லவ்னு ஒன்று இருக்குது, அது ரொம்ப இன்னும் அழகாக இருக்கும், அது கொஞ்சம் காஸ்ட்லி. ஏ ஸ்கார்லெட் ஒஹாரா என்னடா ஆறு பெட்டல்ஸா, பரவாயில்லையேடா. ஏ வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடுச்சுப்பா. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? ஆ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அப்படியே ஸ்டே டியூன், இதோட கண்டினியூஷன் அடுத்து வரும். ஆ ஹாப்பி கார்டனிங். நான் என்ன விஷயன்றதை சொல்கிறேன்.